வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய வளரும் கட்சியான பாஜக பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா வந்துட்டு போன எலெக்ஷன் வரைக்கும் பாஜக அப்படிங்கிற கட்சிக்கு தமிழ்நாட்டில் இருந்த இடம் வேற, இந்த எலெக்ஷனில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது வேற அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா போன எலெக்ஷன் வரைக்கும் வந்து இங்கே பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் இருந்தாங்க. நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு பக்கம், கலைஞர் ஒரு பக்கம் இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஓரளவுக்கு நம்ம தமிழ்நாட்டை வந்து பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வெளியிலேயே தெரியாம தான் வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கு பெரும்பாலும் அதிமுக, திமுக இது ரெண்டு தான் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் வந்து அந்த ஆளுமைகள் நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் கட்சிகளை வந்து நமக்கு தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இதை தவிர சின்ன சின்ன கட்சிகளும் வந்து பாமகவாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்மளுடைய மதிமுகவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எந்த கட்சியில் சேர்றாங்க, டிஎம்கேவா ஏடிஎம்கேவா அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும் இல்லையா? ஆனால் அப்போ வந்து மூணாவது கட்சி தேமுதிக வந்து இருந்தது, ஒரு பெரிய கட்சியாக இருந்தது, பெரிய கட்சியாக வந்திருக்கணும். ஆனால் வரலை. ஏதோ ஒரு சின்ன மிஸ்கால்குலேஷனால் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விடத்தில் வந்து ஒரு பின்னடைவு ஏற்பட்டுடுச்சு. ஸோ மேக்ஸிமம் நம்மளுக்கு தெரிஞ்சது இந்த கட்சிகள் தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவர்களுடைய இழப்புக்கு அப்புறம், அவங்களுடைய இறப்புக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளுமைகள்லாம் வந்து போனதுக்கு அப்புறமா இங்கே வந்து பெரிய ஆளுமை அப்படிங்கிறது வந்து இல்லாமலே போயிடுச்சு. திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கலைஞர் அவர்கள் பேசுனதே நம்ம கேட்டிருக்கோம். அந்த அளவுக்கு இப்போ யார் பேசுகிறா திமுகல அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு கண்டிப்பாக யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தலைவர் அவர்கள் கூட வந்துட்டு, தலைவர் ஸ்டாலின் அவர்கள், தலைவர்னா நான் எனக்கு சொல்லலை, திமுக தலைவரை சொல்கிறேன். அவங்க திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூட வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு பேப்பரை வச்சு தான் பெரும்பாலும் பேசுகிறாங்க. பேப்பர் இல்லாமல் அவங்களால பேச முடியாதுன்னு கிண்டல் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பேப்பரை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. கலைஞர் அவர்களுடைய மகனாக இருந்துட்டு இப்படி பேப்பரை பார்த்து பேசுகிறது வந்து ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். இது வந்து பெரிய ஆளுமை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கலைஞர் ஏற்படுத்தி வச்சுட்டு போன அந்த கட்சி வந்து இன்னும் கலையாமல் இருக்கு அப்படின்னு வேணா எடுத்துக்கலாமே தவிர அங்கே பெரிய ஆளுமைகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கவே முடியாது. ஸோ வருங்காலங்களில் இங்கேயும் கலகங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஒருவேளை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஒரு பெரிய ஆளுமையாக வந்து அவர் வந்து கண்ட்ரோலில் எல்லாரையும் வச்சு ஆளக்கூடிய ஒரு திறமையாளராக இருந்தால் திமுக வந்து தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு மாதிரியான முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த அதிமுக சைடு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால், செல்வி ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பின்னாடி ஏகப்பட்ட ரகளைகள் நடந்து போச்சு அதிமுகவில். நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். தலைமை பொறுப்புக்காக அடிச்சுக்கிட்டாங்க, நீயா நானா அவங்களா இவங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து இது பண்ணி நம்மளாம் வந்து எதிர்பார்த்தது சின்னம்மா அப்படின்னு அழைக்கக்கூடிய சசிகலா அவர்கள் தான் வந்து அடுத்து வருவாங்க தலைமை பொறுப்புக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நான் கூட அப்படிதான் எதிர்பார்த்தேன். கட்சியை தூக்கி அவங்க கையில கொடுக்க போறாங்க இவங்க சின்னம்மான்னு சொல்லிட்டு எல்லாரும் கால்லெல்லாம் விழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்கள ஓரம் கட்டிட்டு ஓபிஎஸும் இபிஎஸும் போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க மேலே வந்து ஊழல் வழக்கு அது இதுன்னு இருந்ததுனால அவங்க ஜெயிலுக்கு போகிறது வர்றது இதே வாடிக்கையாக இருந்ததுனால நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், வேற யாரையாவது தான் வந்து தலைமை பொறுப்பில் இருக்க வச்சாகணும். ஸோ அவங்க வந்து ஒருத்தங்களை சொல்ல, இவங்க வேற ஒருத்தங்களை சொல்ல, மாற்றி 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 வந்து நீயா நானான்னு அடிச்சுக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிடுச்சு. இதுக்கடையில் வந்து டிடிவி தினகரன் வந்து அவரும் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு முட்டு கொடுத்து பார்த்தாரு, அவரால் முடியல, விலகிட்டாரு. கடைசியில் நின்னது களத்தில் வந்து நம்மளுடைய இபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் தான் நின்னாங்க. ஆனாலும் என்ன ஆச்சு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள்கிட்ட அவ்வளவு படைபலமும் பணபலமும் இல்லாத காரணத்தினால எடப்பாடி அவர்கள் இந்த போட்டியில் ஜெயிச்சு அவர் வந்து கட்சியை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டாரு. இதுதான் நடந்தது, நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இது நியாயமான முறையில் நடந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நியாயமான முறையில் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு எலெக்ஷன் வச்சு கட்சி தொண்டர்கள்லாம் ஓட்டு போட்டு யார் தலைவராக இருக்கிறோம் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அந்த மாதிரியெல்லாம் நடந்ததா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே ஓட்டு போடுற மாதிரியான செய்கைகள்லாம் நடந்தால் கூட அது நியாயமான முறையில் நடக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் எடப்பாடி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பழனிசாமி அப்படிங்கிறவங்க வேற, முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா இருக்கிற பழனிசாமி அப்படிங்கிறவங்க வேறையாக தான் இருந்தாங்க. ஏன்னா நிறைய சம்பாதிச்சிட்டாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா ஊரு ஃபுல்லாக பாலம் கட்டினாங்க பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு எதுக்குடா பாலம் கட்டுறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு எவ்வளவோ பாலங்களை கட்டி நிறைய சம்பாதிச்சு நிறைய பணபலம் சேர்த்துக்கிட்டு நிறைய படைபலம் அவரை சார்ந்த நிறைய பேருக்கு கட்சியில் வந்து இடம் கொடுத்து தொண்டர்கள் அத்தனை பேருமே அவர் சார்ந்த ஆட்களாக இருக்கிற மாதிரி மாற்றிக்கிட்டு அந்த முதலமைச்சராக இருக்கும் பொழுதே அந்த கட்சியை வந்து தனக்கான கட்சியாக அவர் மாற்றிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து என்ன தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாருமே வந்து மேலே வரணும்னு தானே நினைப்பாங்க. அந்த வகையில் அவர் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை பயன்படுத்தி அவர் மேலே வந்துட்டார். இப்போ என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள், அதற்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர் அவர்கள், இவர்களுக்கு அப்புறமா இவர் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அவங்கெல்லாம் வந்து ஆட்சி பண்ண அந்த அளவுக்கு இவரால் ஒரு சிறந்த ஆளுமையாக இருக்க முடியுமா அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்குலாம் வந்து அவருடைய ஆட்கள் நிறைய கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் தலைமை பொறுப்பில் இருக்காரே தவிர மித்தபடி வேற எந்த ஸ்பெஷல் ரீசனும் அங்கே வந்து கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து எவ்வளோ நாள் தொடரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்னம்மா சசிகலா அவர்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அவங்க தான் வந்து எடப்பாடி அவர்கள்கிட்ட கட்சியை கொடுத்தாங்களா இல்லை வந்து அவரே எடுத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் சசிகலா அவர்கள் சைடில் வந்து கொஞ்சம் அமைதி காத்துட்டே இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் அவர் ஒரு புதுசாக ஒரு கட்சியை அமமுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை அம்மா அவர்களுடைய பெயர் வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு பக்கம் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் எதுவுமே இல்லாமல் வந்து தனியாக நின்று போனது வந்து நம்ம ஓபிஎஸ் அவர்கள் தான். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் வந்து வேற என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் எந்த பக்கம் பேசுறது, கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள்கிட்ட போய் காலில் விழ முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருக்கும் சண்டையாகி போச்சு. இப்போ என்ன பண்ணுறது, சண்டைக்காரன் காலில் விழுறத விட சாட்சிக்காரன் காலில் விழுது அந்த மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு அவருடைய கதை. நம்ம இங்கே போய் காலில் விழுகிறத விட நம்ம அமமுகவுக்கு போய் ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமமுகவுக்கு போயிட்டு டிடிவி தினகரன் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வழியாக ஒரு முடிவு பண்ணி பாஜகவில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க இந்த எலெக்ஷனுக்கு. ஸோ அங்கேருந்து வந்து 2 சீட்டு என்னமோ வந்து கொடுத்துருக்காங்க அமமுகவுக்கு. ஸோ அதில் வந்து அவங்க போட்டியிடுவாங்க. இப்போ என்ன சின்னம் அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே குக்கர் சின்னத்தில் வந்து குக்கர் வந்து ஜெயிச்சுட்டு போனாங்க, அது நம்ம பார்த்தது தான். குக்கர் விசில் அடிக்குமா விசில் அடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்கள் வந்தால் கூட அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த தடவை அவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிறத அவர் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க போக நம்ம டிஎம்கேல என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அஸ் யூஷுவல் வந்து காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டாங்க. அவங்களுடைய தொகுதி பங்கீடுலாம் ஆரம்பிச்சாச்சு. பாதி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க, இன்னும் பாதி வேட்பாளர்களை அறிவிக்க போகிறாங்க. 22ஆம் தேதி வந்து ஏதோ கலந்தாய்வுலாம் நடத்துகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியல் முழுவதுமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக வந்து என்ன பண்ணுறாங்க, யார் நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட யார் யார் கூட்டணிக்கு வந்தாங்களோ அவங்க மட்டும்தான் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையாக அவங்களுக்கு வந்து கூட்டணி எல்லாம் நிறைய சேர்த்துக்கலை. பெரும்பாலும் அவங்க வந்து தனியாக தான் நிற்கிறாங்க. 33 தொகுதிகளில் வந்து நிற்க போகிறாங்க அப்படிங்கிறது இப்போத்துக்கு நம்ம நியூஸாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு 15-16 வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க. இன்னும் பாதி பேர் அறிவிக்கலை. ஸோ இனிமேல் தான் வந்து அவங்க முழுவதுமான வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நியூஸில் வந்துட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. சரி, இப்போ வந்து பாஜகவை பற்றி நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, போன எலெக்ஷன் வரைக்கும் நம்மளுக்கு பாஜக அப்படிங்கிறது ஒரு பெரிய கட்சியாகவே நம்மளுக்கு தெரியல. உண்மையிலே அதுதான். நம்மளாம் போன எலெக்ஷனுக்கெலாம் வந்து பாஜக பற்றி பேசியிருப்போமா அப்படின்னு கூட தெரியாது. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து இங்கே இருக்கிற ஆளுமைகள் பேசுகிற பேச்சை தான் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். போன எலெக்ஷனில் தான் வந்துட்டு நம்ம செல்வி ஜெயலலிதா அவர்கள் கேட்டாங்க, மோடியா லேடியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கேள்வியெல்லாம் கேட்டு நிறைய பேசுனாங்க. ஆரம்பத்தில் பாஜகவுக்கும் அவங்களுக்கும் வந்து ரெண்டு பேருக்கும் கூட்டணி இருந்தால் கூட ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே பாஜக கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவை தான் எடுத்திருந்தாங்க. ஆனால் அவர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறமா இப்போ இருக்கிற இதே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் தலைவர்கள் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா பாஜக கூட போய் கூட்டணி வச்சாங்க. அதாவது ஜெயலலிதா அவர்கள் வைக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் கூட அதையும் மீறி இவங்க போய் கூட்டணி வச்சாங்க. அது ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அதிமுக தான் வந்து பாஜக இருக்கும்போது அவங்க வின் பண்ணாங்க, பாஜக வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கு, ஓரளவுக்கு நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. இது எங்கே வந்து கிளாஷ் ஆச்சு அப்படின்னா, நம்மளுடைய பாஜக தமிழக மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, தமிழ்நாட்டுக்கு மாநில தலைவர் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அண்ணாமலை அவர்கள். அவரால் தான் வந்துட்டு இந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில பெரிய விரிசல் விழுந்ததே அவரால் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் என்ன சொன்னார், ஜெயலலிதா அவர்களை பற்றி ரொம்ப மோசமாக பேசினார். உண்மையை தான் பேசினார், மோசமான கற்பனையெல்லாம் பேசலை, உண்மையாக தான் பேசினார். அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருந்தாங்க, மிகப்பெரிய ஊழல்வாதி அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த கருத்துக்கள் வந்து அதிமுக தலைவர்களால் ஏற்றுக்க முடியல. ஆப்வியஸ்லி அதுதானே, நம்மளுடைய கட்சியில் ஒரு பெரிய தலைவராக இருந்த ஒருத்தங்க அவங்க இப்போ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள பற்றி வந்து இவங்க குறை சொன்னாங்கன்னா இவங்களால கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ஸோ இதை காரணம் காட்டி தான் வந்து அவங்க கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்ததுக்கு அப்புறமும் அவங்க சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் வந்து பாஜக கூட நாங்கள் கூட்டணி வச்சுக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத நம்மளுடைய இபிஎஸ் அவர்கள் வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க. நான் இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அதிமுக இபிஎஸ் கையில் தான் இருக்குது. ஸோ அவர் சொல்கிறது தான் அதிமுகவில் நடக்கும். அதனால் அவர் வந்து என்ன சொல்லிட்டார், அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாஜகவும் இந்த தேர்தல் வரப்போகிற சமயத்தில் வந்து நிறைய வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க இந்த அதிமுக உள்ளே இழுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திரு அண்ணாமலை அவர்களுடைய சைட்லேருந்து அவர் எதுவுமே ட்ரை பண்ணலை. மேபி அவருக்கு வந்து அதிமுக பாஜகவில் இருக்கிறது பிடிக்கலையோ என்னவோ, அதனால் வந்து அவர் அவ்வளோ பெருசாலாம் எதுவும் முயற்சி பண்ணலை. ஆரம்பத்தில் வந்து அமித்ஷா வந்து சொன்னார், நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டணி கதவுகள் எப்போவுமே திறந்துருக்கோம், எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், யார் வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு நம்ம இபிஎஸ் தரப்புல இருந்து நிறைய கருத்துக்கள் வந்துச்சு. நீங்கள் கதவுனா திறந்து வைங்க, திறந்து வச்சா கூட நாங்கள் வந்து வர மாதிரி இல்லை, நீங்கள் 24 மணி நேரம் திறந்து வச்சா கூட நாங்கள் வர மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்து நம்ம இபிஎஸ் சைட்லேருந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சரி நம்மளும் தான் வந்து இழுத்து பார்ப்போமே, முடியை கட்டி மலை இழுத்து பார்ப்போமே அப்படின்ற கதையாக நாங்கள் வந்து கதவை மட்டும் இல்லை ஜன்னலையும் திறந்து வச்சுருக்கோம். ஸோ ஜன்னல் வழியாக கூட யாருன்னா எகிரி குதிச்சு உள்ளே வரணும்னா வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொன்னார். ஸோ அந்த கருத்தை கேட்டோன்னே அதிமுக சைடில் ரொம்ப கோவத்தில் பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி நீங்கள் சொல்லலாம், நாங்களாம் வந்து ஜன்னல் வழியாக எகிரி குதிச்சு வந்தவங்களா, நாங்கள் அப்படி வந்தவங்களா, நாங்கள் இப்படி வந்தவங்களா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்குமே அதிமுகல இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதே வெளியில தெரியல. அதிமுகனா ஜெயலலிதா அப்படின்றது மட்டும்தான் மக்களுக்கு தெரிஞ்சிருந்தது தவிர இவர்கள் யாருமே வெளியில தெரியல, இவங்க யாரோட ஃபேஸுமே வெளியில தெரியவே இல்லை. குறிப்பா சொல்லணும்னா இப்போ அதிமுகவுக்கு தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களுடைய முகமோ அவருடைய பெயரோ செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் வெளியில வந்ததே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய காலில் விழுற சம்பவங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க நம்ம அதிமுகவில். வந்து அதை காலில் விழுறதுல ஸ்பெஷலிஸ்ட் யார் அப்படின்னு கேட்டால் அதிமுக காரங்கன்னு தான் சொல்லணும். அப்படி அந்த அளவுக்கு வந்து அவங்க குனிஞ்சு காலில் விழுந்து அவங்க முகமே தெரியாத அளவுக்கு காலில் விழுந்து என்னெல்லாமோ நடந்துச்சு. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆளுமை இருந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போத்துக்கு வந்து தலைவர்களே வெளியில தெரிய மாட்டேங்காங்க, அதுக்கப்புறம்லாம் காலில் விழுறவங்களாம் தெரியறதுக்கு. இருந்தாலும் எடப்பாடி அவர்களுமே வந்துட்டு நம்ம சசிகலா அவர்களுக்கெல்லாம் காலில் விழுந்ததான் இந்த இடத்துக்குலாம் வந்திருக்காரு. நம்ம பார்த்தோம், ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் சின்னம்மா காலில் போய் விழுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இருந்தால் கூட அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து அப்படியே இது பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இப்போதைக்கு அவர் வந்து அதிமுக பாஜக கூட சேரல அப்படின்னு சொல்லிட்டாரு. தனிச்சே தான் அதிமுகவும் இப்போவும் போட்டியிடுது. ஆனால் பாஜக சைட்லேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம வந்து தனியாகவே வந்து போட்டியிடுவோம், 39 தொகுதிகள்லையும் நாங்கள் வந்து தனியாகவே போட்டியிடுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை ஒரு காலகட்டத்தில் எடுத்துட்டாங்க. பிரதமர் அவர்கள் வந்து 2 வாட்டி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார் இல்லையா. ஃபர்ஸ்ட் வாட்டி வந்துட்டு போகும் பொழுது கூட்டணிக்கு நாங்கள் வந்து ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் தமிழ்லலாம் பேசினார், நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை வரும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளுடைய செல்வி ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் அவர் புகழ்ந்து பேசினார். அதுக்கப்புறமா வந்து அவர் போயிட்டார். அவர் டெல்லி போன வேகத்தில் பின்னாடியே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகப்பெரிய வேட்பாளர் பட்டியலை எடுத்துட்டு அவர் பின்னாடியே டெல்லிக்கு போனார். அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது இன்னை வரைக்கும் வெளியில் வரல. மேபி யார் யார் வேட்பாளர்கள் அப்படிங்கிறத டிசைட் பண்ணியிருக்கலாம். ஸோ அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னா, சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் வந்து கூட்டணியில் சேர்த்துக்க ஆரம்பித்தாங்க பாஜக. நம்மளுடைய சமத்துவ மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இது போக நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்கள் போய் தினகரன் அவர்கள்கிட்ட பேசினாங்க இல்லையா. ஸோ அவங்க 2 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணி அவங்களும் பாஜகலையே சேர்ந்துட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு பாஜகவுக்கு தேவையான அளவுக்கு ஓரளவுக்கு கூட்டணி அப்படிங்கிறது கிடைச்சி போச்சு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாஜக அதிமுக மாதிரியான பெரிய கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். 50-50% அப்படின்னு போட்டால் கூட ஒரு 15-16 சீட்டு தான் ஒரு கட்சிக்கு கிடைக்கும். ஸோ அதிலிருந்து கூட்டணி கட்சிகளுக்கும் கொடுக்கணும். ஸோ எம்பி சீட்டும் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த பாஜக வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நம்மக்கிட்ட யாரெல்லாம் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு தாராளமாக சீட்டையும் கொடுத்து எம்பி சீட்டையும் கொடுத்து அவங்கள வந்து போட்டியிட வச்சு அவங்கள ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. அமமுகவுக்கு 2 தான் கொடுத்துருக்காங்க, பாமகவுக்கு 10 சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது செய்திகளில் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம அவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய சீட்டு இருக்கிறதுனால தாராளமாக கொடுக்குறாங்க. அண்ட் வேட்பாளர் பட்டியல் இன்னும் வந்து வெளியாகலை. ஆனால் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி போன எலெக்ஷனில் இருந்ததை விட இந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய இடத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன் அப்படின்னா, இப்போ பாருங்களேன், போன தடவை வரைக்கும் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து செய்திகள்லையும் சரி மக்களுடைய மனசுலையும் சரி அது வந்து ஒரு பெரிய ஒரு கட்சியாக நம்ம வந்து பார்க்கவே மாட்டோம். ஒரு லிஸ்ட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், கட்சியோட லிஸ்ட்டு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய கட்சிகள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கடைசியில் எழுதக்கூடிய கட்சிகளில் தான் இந்த பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி வரும். ஆனால் இந்த வருஷம் எழுதி பாருங்களேன், நம்ம பெரிய கட்சிகளை எழுதும் போதே வந்து அது கூடவே சேர்த்து பாஜகவையும் எழுதக்கூடிய ஒரு நிலைமைக்கு பாஜக வந்துருச்சு. அதாவது என்னன்னா, போன தடவை தமிழகத்தில் பரவி இருந்ததை விட இந்த தடவை அதிக அளவு தொண்டர்களையும் அதிக அளவு அது என்ன சொல்றது, அதிக அளவு தலைவர்களையும் வந்து உருவாக்கி இருக்கு பாஜக அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய மாவட்ட தலைவர்கள், நிறைய வந்து செயலாளர்கள், நிறைய வந்து தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்களுடைய கூட்டணி, அதாவது கட்சிக்குள்ளேவே இருக்கக்கூடிய அந்த மக்கள் சேர்க்கிறாங்களே அந்த மக்கள் கூட்டணி அப்படிங்கிறது பெரிய அளவில் வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போன தடவை தலைவராக இருந்தவர்கள் வரைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து பாஜகவை கொண்டு வந்தாங்களா நம்ம சொல்ல முடியாது. திரு தமிழிசை அவர்கள் கூட வந்து தலைவராக இருந்தப்போ நம்ம வந்து தமிழிசை அவர்களை கிண்டல் பண்ணி பாஜகவை வந்து கொஞ்சம் பிரபலமாக வச்சிருந்தோமே தவிர, பாஜக அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆட்களை சேர்த்து நிறைய வந்து தலைவர்களை உருவாக்கி நிறைய விஷயங்கள் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து தமிழிசை அவர்கள் பண்ணலை. அவங்களுக்கு அப்புறம் வந்துட்டு எல் முருகன் அவர்கள் வந்து இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொஞ்சம் காலகட்டம் தான் அவங்க தலைவராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இம்மிடியட்டாக நம்மளுடைய அண்ணாமலை அவர்களை வந்து தலைவராக அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. 2021 தான் இவர் வந்து தலைவராகிறார். இப்போ வந்து ஒரு 3 வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் தான் அவர் வந்து தலைவராகி ஆகியிருக்கு. ஆனால் இவர் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நம்ம வந்து எவ்வளவோ கிண்டல் பண்ணுறோம், அண்ணாமலை அவர்களை கிண்டல் பண்ணுறோம். நான்லாம் வந்து ரொம்பலாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன், பாஜகவுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். இருந்தால் கூட நம்ம வந்து பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் பாஜகவுக்கு சத்தமில்லாமல் நிறைய ஆட்களை சேர்த்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய இடத்துக்கு போகிறது, நிறைய இடத்துல வந்து மீட்டிங் பண்ணுறது, நிறைய ஆட்களை சேர்க்கறது, நிறைய தலைவர்களை உருவாக்குறது, அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு ஒரு செயலாளர் ஒரு ஒரு தலைவர்னு போட்டு ப்ராப்பராக அந்த கட்சியை வந்து பூஸ்ட் பண்ணி மேலே கொண்டு வந்தது அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம்தான் வந்துட்டு பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி ஒரு தனிப்பெரும் கட்சியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். இப்போ கூட வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, சிலர் வந்து அதிமுகம்பாங்க, சிலர் திமுகம்பாங்க. ஆனால் பாஜகவுக்கு மட்டும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிறது பெருவாரியான மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆனாலும் கூட நம்ம அதிமுக திமுகன்னு அந்த வரிசையில சொல்லும் பொழுது பாஜக அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கு. இன்னைக்கு கூட நம்ம வந்து நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை நியூஸ்லேயோ பார்த்தா அந்த கட்சி லிஸ்ட்டு வந்து வர்ற இடத்துல பாஜக ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையே கிடையாது, கண்டிப்பாக பெரிய இடத்த தான் பிடிச்சிருக்கு. இதில் முக்கியமான இடங்கள், அதாவது நம்ம பிரதமர் வந்து போனப்பவே நம்மளுக்கு தெரியும் முக்கியமாக எந்த இடத்தெல்லாம் வந்து அவங்க டார்கெட் பண்ணி வச்சுருக்காங்க, நிறைய தொண்டர்கள் எங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தாராளமாக அது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து பிரதமர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ, இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு டைம் வந்தப்போ நம்மளுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை அவர் வந்து கவர் பண்ணுறாரு. கன்னியாகுமரி சைடு, நம்ம திருநெல்வேலி சைடு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்மளுடைய தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களை அவர் வந்து கவர் பண்ணுறாரு. ரெண்டாவது தடவை வரும்பொழுது நமக்கு வந்து என்ன இல்லை, ஃபஸ்ட்டு டைம் வந்து சென்னைக்கு தான் வந்தார்னு நினைக்கிறேன். ரெண்டாவது தடவை தான் தெற்கு பக்கம் போனார். சரி, ஃபஸ்ட்டு டைம் இங்கே தான் சென்னை பக்கம் இந்த சைடு இருக்கிறதா கவர் பண்ணார். ரெண்டாவது தடவை வந்துட்டு தெற்கு பக்கம் போனார். மூணாவது தடவை வந்துட்டு கோயம்புத்தூர் பக்கம் போயிருக்காரு. கோயம்புத்தூர் பக்கம் இது மூணுமே வந்து நம்ம பார்த்தோன்னா முக்கியமான இடங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு ஒரு இடமா இவர் கவர் பண்ணுறாரா இல்லை முக்கியமான இடங்களை மட்டும் கவர் பண்ணுறாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தால் கூட வந்து நிறைய மாநாடுகள்லாம் பேசுகிறாரு. ஆரம்பத்தில் தமிழில் பேச ஆரம்பிக்கிறாரு, தமிழ் திருக்குறள் எல்லாம் சொல்கிறாரு. தமிழ் மேலே இவருக்கு ஆர்வம் வந்துடுச்சா இல்லை தமிழ்நாடு மேலே ஆர்வம் வந்துடுச்சான்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு விஷயம் மட்டும் உறுதி, பாஜக தமிழ்நாட்டில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முனைப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக தெரியுது. ஏன்னா ப்ராப்பராக ஒரு தலைவரை வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் அதன் மூலமாக பாஜகவுடைய ஆட்களை அதிகமாக சேர்த்து அதன் மூலமாக பாஜக ஒரு பெரிய கட்சியாக கொண்டு வந்து இப்போ வந்து முன்னிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக உயர்த்தியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்கள். ஸோ இதுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தா, எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, போன வருஷம் நம்மளுடைய சைனாவுடைய பிரசிடென்ட் வந்து இங்கே வரும்பொழுது, நம்ம ஜின்பிங் வந்து வந்தார் இல்லையா? ஸோ அவர் வரும்பொழுது நம்மளுடைய பிரதமர் என்ன பண்ணார், நேராக நம்மளுடைய மகாபலிபுரத்துக்கு தான் கூட்டு வந்தார். ஸோ அவரை வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு கூட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இங்கே எங்கேருந்து வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து வடநாட்டிலே நிறைய இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு, வடநாட்டிலே நிறைய சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது. அங்கேயே வந்து அவங்க வந்து நிறைய இடத்த காமிச்சிருக்கலாம், நிறைய சுற்றி பார்த்துருக்கலாம், நல்லபடியாக வந்து அவரை கவனித்து அனுப்பியிருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணாமல் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு அவர்கள் இருவரும் வருவதற்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும், அதுவும் மகாபலிபுரத்துக்கு வந்திருக்காங்க, இதுக்கு வந்து என்ன காரணமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. நம்மளாம் சொல்லிக்கலாம், நம்மளுடைய கலையை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, நம்மளுடைய பண்பாடை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, எதுவுமே கிடையாது. அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி நான் நினச்ச மாதிரியே அதுக்கப்புறம் நடந்த அத்தனை விஷயங்களும் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டில் எப்படி பாஜக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முனைப்பில் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ சைனாவுடைய பிரசிடென்ட் இங்கே வந்துட்டு போனதுக்கும் இப்போ பாரத பிரதமர் வந்து இங்கே வந்து நிறைய மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணி ரொம்ப ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு முனைப்பில் இருக்கிறதுக்கும் ஏதோ ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி வந்து வேற ஏதாவது ப்ராஜெக்டை கொண்டு வந்து நம்ம தலையில் போட போகிறாங்களா, இல்லை தமிழ்நாட்டையே சேல்ஸ் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஸோ நடந்தாலும் நடக்கும், சொல்ல முடியாது. இந்தியாவையே சேல்ஸ் பண்ணாலும் நம்ம ஒன்றும் சொல்ல போகிறது இல்லையா, மக்கள் நம்ம எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. யார் வேணால் ஆண்டுட்டு போங்கண்ணா, ராம ஆண்டானா ராவணன் ஆண்டானா நம்ம பாடுவோம் இல்லையா, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும், அந்த மாதிரி தான் ஆயிட்டோம் நம்ம மக்கள் இப்போல்லாம். யார் வேணால் ஆண்டுட்டு போங்கடா, யாருக்கு வேணால் எங்களை சேல்ஸ் பண்ணிட்டு போங்க, எங்கள் நாட்டை வந்து யாருக்கு வேணால் விற்றுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டோம். ஸோ அந்த மாதிரி சைனாலேருந்து வந்தவங்க இங்கே ஏதோ ஒரு ப்ராஜெக்டுக்காக வந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இது எனக்கு மட்டும் தான் தோணுதா இல்லை வேறு யாருக்கும் தோணுதா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் பாஜக அதிகாரத்தில் வந்தே ஆகணும் அப்படிங்கிற முனைப்பில் இப்போ இருக்கிறாங்க. ப்ளஸ் வர்றவங்க எல்லாருமே இங்கே வந்து மகாபலிபுரத்தை சுற்றி பார்க்குறது, இங்கே வந்து தமிழ்நாட்டை சுற்றி பார்க்குறது. பிரதமர் அவர்களை எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ராமர் கோயில் கட்டும் பொழுது இங்கே வந்து ராமேஸ்வரத்தில் வந்து கும்பிட்டுட்டு இங்கே ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் கூட எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கூட போன தடவைலாம் வந்தது கம்மி தான், இந்த தடவை வந்து மூணாவது வாட்டியாக வந்துட்டு போயிருக்காரு. ப்ளஸ் தனியாக போட்டியிட போகிறாங்க பாஜக. இது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். மித்த இங்கே இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளோட அவங்க கூட்டணி வைக்காம அவங்க தனித்து போட்டியிடுகிறார்கள் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு வேளை பாஜக இங்கே ஜெயிச்சு வந்தாங்கன்னா, அதிகப்படியான எம்பிஸ் வந்து பாஜகலேருந்து வந்தாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பாசிட்டிவான மாற்றங்களா இல்லை நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்ததாக பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெட்டி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாப்பா பாய்.